விவாதம் என்னும் சொல்லானது ஹேமாத் பந்த் என்னும் பட்டத்தை நான் பெற்ற நிகழ்ச்சியை விவரிக்க கொடுத்திருந்த வாக்குறுதியை ஞாபகமூட்டுகிறது. அதையே இப்பொழுது கூறுகிறேன். காகா சாஹேப் தீட்சித், நானா சாஹேப் சந்தோகர் ஆகியவர்களுடன் நான் நெருங்கிய நட்போடு இருந்தேன். அவர்கள் என்னை சீரடிக்கு போய் பாபாவின் தரிசனத்தை பெறும்படி வலியுறுத்தினார்கள். ஆயின் இடையில் கிளம்பிய ஏதோ ஒன்று என்னை சீரடிக்கு போக விடாமல் தடுத்தது. லோனாவாலாவில் உள்ள எனது நண்பனின் புதல்வன் காய்ச்சல் அடைந்தான். எனது நண்பன் வைத்திய முறை மற்றும் வேண்டுதல் முறைகளில் உள்ள எல்லா வழிகளிலும் முயன்றார். ஆயினும் காய்ச்சல் குறையவில்லை. முடிவாக தனது குருவையே தனது மகனின் படுக்கைக்கு பக்கத்தில் அமர வைத்தார். இதுவும் கூட பலனளிக்கவில்லை. இதை கேள்வியுட்டதும் என் நண்பனின் பையனை காப்பாற்ற முடியாத குருவால் யாது பயன்? குரு நமக்கு எதையும் செய்ய இயலாதவரானால் நானேன் சீரடிக்கு போக வேண்டும் என்றவாறு எண்ணமிட்டு எனது சீரடி விஜயத்தை ஒத்தி போட்டு விட்டேன். ஆயின் தடுக்க முடியாதது நிறைவேறியே தீர வேண்டும். அஃது என் விஜயத்தில் பின்வருமாறு நடைபெற்றது. பிராந்திய ஆபீசர் நானா சாஹேப் சந்தோகர் பசீனுக்கு சுற்றுலா போய்க் கொண்டிருந்தார். தானேவிலிருந்து தாதருக்கு வந்து பசீனுக்கு செல்லும் வண்டிக்காக காத்துக் கொண்டிருந்தார். இடையில் பாந்திராவுக்கு செல்லும் ஒரு வண்டி வந்தது. அதில் அவர் ஏறி அமர்ந்து பாந்திராவுக்கு வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பினார். நான் சீரடி விஜயத்தை கைவிட்டது குறித்து என்னை கடிந்தார். எனது சீரடி பயணத்தை பற்றி நானாவின் வாக்குவாதங்கள் திருப்தி அளிக்கக்கூடியதாகவும் உற்சாகமூட்டுவதாகவும் இருந்தன. எனவே நான் அன்றிரவே ஷீரடி புறப்பட திட்டமிட்டேன். என்னுடைய சாமான்களை கட்டி முடித்து சீரடிக்கு புறப்பட்டேன். தாதருக்கு போய் அங்கிருந்து மன்மாட் போகும் வண்டியை பிடிக்க திட்டமிட்டு தாதருக்கு பயணச்சீட்டு பெற்று வண்டியில் அமர்ந்திருந்தேன். வண்டி புறப்பட இருக்கும் பொழுது ஒரு முஸ்லீம் பெரியவர் விரைவாக எனது பெட்டிக்கு வந்தார். எனது மூட்டை முடிச்சுகளை பார்த்துவிட்டு போகுமிடம் என்ன என்று கேட்டார். நான் எனது திட்டத்தை கூறினேன். பின்னர் அவர் என்னை தாதரில் நிற்காமல் பேரிவந்தருக்கு நேராக போகும்படி, ஏனெனில் மன்மாட் ரயில் தாதரில் நிற்காது என்றும் அறிவுறுத்தினார். இவ்வற்புதம் நிகழ்ந்திராவிட்டால் சீரடிக்கு திட்டமிட்டபடி அடுத்த நாளே போய் சேராதிருந்திருப்பேன். பல ஐயங்கள் என்னை கடுமையாக தாக்கியிருக்கக்கூடும். ஆயின் அடுத்த நாள் காலை ஒன்பது பத்து மணிக்குள்ளாகவே சீரடியை அடைந்தேன். அங்கே பாப் ஷாஹிப் எனக்காக காத்துக் கொண்டிருந்தார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நிகழ்ந்தது. அப்போது யாத்ரிக அடியவர்களுக்கு ஒரே ஒரு தங்குமிடம்தான் இருந்தது. அது சாதேவனுடைய வாதாவாகும். குதிரை வண்டியிலிருந்து இறங்கிய பின்னர் பாபாவின் தரிசனம் பெற ஆவலாய் ஏங்கியிருந்தேன். மசூதியினின்று திரும்பி வந்த பெரும் அடியவரான தாத்யா சாஹிப் நூல்கர் சாய்பாபா வாதாவின் மூலையில் இருக்கிறார், முதலில் ஒரு முன்னோடி தரிசனம் செய்துவிட்டு குளித்தபின் சாவகாசமாக பார்க்கலாம் என்று கூறினார். இதை கேட்டவுடனேயே நான் பாபாவிடம் ஓடி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தேன். எனது மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நானா சாஹிப் சந்தோகர் என்னிடம் கூறுவ கூறியதற்கு அதிகமாகவே கண்டேன். என்னுடைய புலன்கள் எல்லாம் திருப்தி அடைந்தன. நான் பசிதாகத்தை மறந்தேன். சாய்பாபாவின் பாதங்களை தொட்டவுடன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு புத்தம் புதிய வாழ்வையே அவர் எனக்கு அளித்ததை உணர்ந்தேன். என்னை இச்செயலில் இடைவிடாமல் தூண்டி சாய்பாபாவின் தரிசனத்திற்கு உதவி புரிந்தவர்களுக்கு கடமைப்பட்டதை கருதுகிறேன். அவர்களை உண்மை உறவினர்களாக நினைக்கின்றேன். அவர்களுடைய கடனை நான் திருப்பித் தர முடியாது. அவர்களை நினைத்து அவர்கள் முன் வீழ்ந்து வணங்குகிறேன். சாய்பாபாவின் தரிசனத்தில் உள்ள நூதனமானது நான் கண்டவாறு நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றன. முன்னை கர்மங்களின் வலிமை அளிக்கப்படுகிறது அல்லது பற்றற்ற நிலை அதிகரிக்கிறது. முன்னை பிறவிகளில் செய்த பல நற்கர்மங்களினால் அத்தகைய சுப தரிசனம் அடையப்படுகிறது. நீங்கள் சாய்பாபாவை கண்டுவிட்டீர்களேயானால் புற உலகு எல்லாம் சாய்பாபாவாக தோற்றமளிக்கிறது.